அதாவதுங்க
சரி, உங்கள் உங்கள் உங்களுடைய வாதத்தை நீங்கள் முடிச்சிருக்கீங்க முதல் கட்டம். நம்ம பேசுவோம் சார். இருங்க, தயவுசெய்து நீங்கள் இடை இடையூறு பண்ணாதீங்க. அவங்க ரெண்டு விருந்தினர்கள் பேசட்டும். ஆண்டாள் பிரியதர்ஷினி, பாஜகவுடைய மாநில தலைவர் திரு nainar நாகேந்திரன் அவர்கள், அதே போல் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள், ரெண்டு பேருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம்னா, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நாலு தடவை போயிட்டு வந்திருக்கிறாரு. என்ன முதலீடுகள் எடுத்திருக்காரு? அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டதுன்னு தான் எங்களுதுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்குன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் வந்து இத்தனை கவுண்ட் சொல்றீங்க, அதில் எங்களோட தான் இருக்குது. நீங்கள் போயிட்டு வரனால ஆறாயிரத்தி நூறு கோடி இருக்குன்னு சொல்கிறத ரெண்டு பேரும் ஒரு சேர விமர்சிச்சிருக்கிறார்கள். அந்த விமர்சனத்திற்கான உங்களது பதில்.
நான் பதில் சொல்லணும், ஆனால் நடுவில் யாரும் பேசக்கூடாது.
ரைட் ரைட் ஓகே
முதல்ல அது ஒரு கண்டிஷன். அப்புறம் பிஜேபியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர் கொஞ்சம் வாய்மூடி இருக்கணும். ஏன்னா முதல் ரவுண்டை முடிக்கிறதுக்கான கண்ணியத்தை அவர் பா பின்பற்ற வேண்டும்.
okay
அது அவங்க பழக்கமா
அது முதல் ரவுண்ட்
இல்ல, நான் பேசும்போது நீங்க
madam sir,
இதுதான் பேச.
குறுக்கிடாம இருந்தீங்கன்னா நானுமே அமைதியாக தான்
இல்லை, அது
இல்லை அவங்க
இருப்பேன்.
அவங்க பழக்கம் மடைமாற்றம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் தேவையில்லாமல் நம்முடைய முதல்வரின் பெயரை அவர் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நடுவில் போட்டுக்கிறார்.
சார் சார் தயவுசெய்து சார் ப்ளீஸ்
அது தேவையில்லாத. பதில் சொல்லாதீங்க, பதில் சொல்லாதீங்க, பதில் சொல்லாதீங்க தம்பி.
ஏங்க, நான் வந்து முதல்வருடைய பெயரை சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? அவரே சொல்றாரு உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், அவரே ஸ்டாலின் ஸ்டாலின் மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நாங்க முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னா உங்களுக்கு ஏன் கஷ்டமா இருக்கு?
நான் இப்ப என்ன சொன்னேன்?
திமுகவுக்கு உங்களை மாதிரி தளபதி எங்களால் சொல்ல முடியாது, உங்களை மாதிரி மற்ற புகழரையில எங்களால்
நான் தளபதின்னு சொல்ல சொல்லல, நான்
சார் சார் அவ
உரைக்க முடியாது.
தளபதின்னு சொல்ல சொல்லல.
பேசுறதுக்கான ஆ டைம்.
முதல்ல தேவையில்லாமல், அதுதான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன்.
எது தேவை எது தேவையில்லை நான்ல முடிவு பண்ணணும், அது எப்படி நீங்க முடிவு பண்ணுவீங்க?
சார் ரைட் சார், நீங்கள் madam
முதல் சுற்றை
நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
sir please please sir madam
நான் என்ன பேச வேண்டும் என்பதை திமுக முடிவு செய்ய முடியாது.
sir
நான் என்ன பேச வேண்டும் என்பதை நான் தானே முடிவு பண்ணணும், பாஜக தானே முடிவு பண்ணணும்.
sir okay okay sir okay okay தோல் நீங்கள் பேசுங்க, நீங்கள் நீங்கள் பேசுங்க
நாங்க பேசணுமா வேண்டாமாங்கிறதா என்னோட ஒரே கேள்வி. முதல் சுற்றை கூட ஒழுங்காக முடிக்க விடாமல் எல்லாவற்றிலும் குறுக்கீடு செய்கின்ற அந்த கண்ணிய குறைவான வேலையை இப்போது பிஜேபி நண்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ஏங்க, நான் கேட்கறது நான் என்ன பேசணும் நீங்க சொல்லாதீங்க.
பாருங்க, ஒரு வாக்கியத்தை கூட முடிக்க விடல.
நீங்க என் சப்ஜெக்ட்டுக்கு வராதீங்க, உங்க சப்ஜெக்டை பேசுங்களேன்.
நான் உங்களை பேசாம நான் என்னோட முதல் சுற்றை தொடங்க முடியாது.
இப்ராஹிம் சார் ப்ளீஸ். அவங்க இன்னும் முதல்
ஏன்னா நீங்க
அப்புறம்
பேசவே இல்லை.
எல்லாரோட எல்லாரோட இது
நான் பதில் சொல்லாம நான் எப்படி இருக்க முடியும்?
சரி,
பாருங்க, எல்லாரோட முதல் சுற்று எல்லாரோட முதல்
என்ன பேசாம தொடங்க முடியாதுன்னா நான் அதுக்கு பதில் சொல்லாம எப்படி இருக்க முடியும்?
இல்லை அவங்க அவங்க டை நேரத்தை குறுக்கிட வேண்டாம்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
சுற்றிலும் எல்லாரோட முதல் சுற்று
நான் அமைதியாக தானேங்க இருக்கேன்.
சரி மேடம், நீங்கள் டாபிக் ப்ளீஸ் ப்ளீஸ்
நீங்க பேசுங்கப்பா அவரை வச்சுக்கிட்டு.
சொல்லுங்கள் சார். நீங்கள் நீங்களுடைய டாபிக் ப்ளீஸ். நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில்.
இன்னைக்கு முதல் விஷயம் நீங்க கொடுத்திருக்கிற அந்த தலைப்பு மிக முக்கியமானது. ஏன்னா பிர பிரதமரின் வெளிநாட்டு பயணம்னு சொல்றீங்க, அடுத்தது முதல்வரின் வெளிநாட்டு, இரண்டையும் ஒன்றாக சேர்த்து பேசும் அளவுக்கு எங்களுடைய முதல் நம்முடைய முதல்வர் எங்களுடைய தலைவர் உயர்ந்தோங்கி நிற்கிறார்.
சரி,
இந்தியாவின் அடுத்த பிரதமராக வரக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கிறது இப்போதுள்ள முதல்வர்களில் என்றால் எங்களுடைய தலைவருக்கு இருக்கிறது, நம்முடைய முதல்வருக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்தியாவில் மிக முக்கியமாக மாநிலமாக தமிழ்நாட்டை நான்கு ஆண்டுகளில் மாற்றி காட்டியிருக்கிறார். அதுதான் மிக முக்கியம்.
ம்
அதை தவிர எங்களுடைய தலைவர் போ கிளம்பும் போது சொன்னது, இந்தியாவுக்கான அந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு வந்திருக்கிறேன், செல்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஓகே
அதற்கு அது என்ன வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்குறீங்கல்ல, ஒரே ஒரு வெள்ளை அறிக்கை இருக்கு. என்னன்னா, இந்த நான்கு வருடங்களில் அதிமுக விட்டுட்டு போன அந்த கடன் சுமையிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்து அதிமுக காலத்தில் இருந்த அந்த வேலைவாய்ப்பின்மையை மாற்றி பிற மாநிலங்களில் இல்லாத அளவுக்கு முதலீடுகளை கொண்டு வந்து இந்தியாவை இந்தியாவிலேயே மிக முக்கியமாக safest state in India for any infrastructure development and for investment என்று வெளிநாட்டு கம்பெனிகளிடம் ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறார் அல்லவா, அது மிக முக்கியமான மாற்றம்.
ம் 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 ம். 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 அது
அதனால் தான் வந்தது இந்த பதினொன்று புள்ளி ரெண்டு சதவிகித வளர்ச்சி.
ம்.
அதை யார் சொன்னது? நாங்களே சொல்லிக்கல, திமுக அரசு சொல்லல, தமிழ்நாடு அரசும் சொல்லல, ஒன்றியத்தின் அரசு சொல்கிறது. தொழில் சார் தொழில்துறை சார்ந்த வருடாந்திர கணக்கெடுப்பு இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அதுல ஒன்றிய அரசு சொல்லுது தமிழ்நாட்டில்தான் இப்படியான வளர்ச்சி இருக்கிறது அப்படின்னு.
ம்.
இது எப்போது ஏற்பட்டது? அதிமுக ஆட்சி காலத்துல உள்ளது இல்லை, எங்களுடைய தலைவரின் ஆட்சி காலத்தில் உள்ள அந்த நடவடிக்கைகளை பற்றிய ஒரு குறிப்பு ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது.
ம்.
அப்படின்னு பார்க்க போனா பத்து லட்சம் கோடி முதலீடு என்பது நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் நடந்திருக்கின்ற மிகப்பெரிய மாற்றம்.
ம்.
அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அது என்ன கேட்குறாங்கன்னா, இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இது எல்லாத்தையுமே ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிட முடியுமா அப்படி.
ஆ வெள்ளை அறிக்கையை வெளியிடலாம்.
இப்ப நீங்க சொன்ன அந்த கேல் நம்பருமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆம் ஆண்டுக்கானது.
வெள்ளை ஆ ஆமா ஆமா இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு இனிமே தானே வரும்.
இப்போ ஸோ அது கரண்ட்ல நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு அவங்க. ம்.
எப்படியுமே அந்த ஒன் கரண்ட் இயருங்கிறது தானே மிக முக்கியம்.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
ஆ அதனால இனிமே தான் அது வெளியிட போறாங்க.
ம்.
அப்போ இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம்னு தமிழ்நாடு வந்து சேர்ந்துரும். சரி, வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறாருல்ல, அது மாதிரி பிஜேபியின் தலைவரும் கேட்கிறாருல்ல, அவங்க காந்தாரி மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு போயிட்டு இருக்காங்களா தமிழ்நாட்டிலன்னு ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா பேப்பர்ல கொடுக்கறது பேர் வெள்ளை அறிக்கை.
ம்.
தமிழ்நாட்டின் தெருக்களில் நீங்கள் கண்ணை திறந்து கொண்டு நடந்தீர்களானால் எப்படிப்பட்ட முதலீடுகள் வந்து சேர்ந்திருக்கின்றன, எப்படிப்பட்ட தொழிற்சாலைகள் வந்து சேர்ந்திருக்கின்றன, அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது எவ்வளவு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறது என்பதையெல்லாம் கண்ணை திறந்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை ஒரு சுற்று வலம் வந்தீங்கன்னாலே கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம். சரி.
குக்கிராமங்களில் கூட இப்படியான தொழில் வளர்ச்சி இருக்கு. அதனால வெள்ளை அறிக்கை என்பது, ஒரே ஒரு நிமிஷம் தம்பி, வெள்ளை அறிக்கை என்பது பேப்பர்ல இல்லை, தொழிற்சாலைகளாக உயர்ந்து நிற்கிறது, வேலை வாய்ப்பாக மக்கள் சாரி சாரியாக போய் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அப்படியாக உருவாகி நிற்கிறதுங்கிறத அந்த ரெண்டு பேருக்கும் சொல்லுங்க.
நாற் நாற்பது ஆ. ம். ம். சரி.
அதை தவிர இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்.
ம்.
என்னன்னா, நம்முடைய முதல்வர் சென்று அங்கே தொழில் முதலீ முதலீடுகளை ஈர்த்து வரும்போது இங்கே உருவாகின்ற அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் ட்ரெடிஷ்னலாக உள்ள அந்த தொழிற்சாலைகள் இல்லை, தமிழ்நாட்டை இன்னமும் முன்மாதிரி மாநிலமாக அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த மாநிலமாக உருவாக்குவதற்கான தொழிற்சாலைகளைத்தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
ம். ஓகே.
குறிப்பாக அந்த ஏஐன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறுவனங்கள், அப்புறம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரி நிறுவனங்கள், டேட்டா சென்டர்ஸ், அப்புறம் ஸ்டீல் பிளான்ட், இவி ஹப், இந்த மாதிரியான மா தொழிற்சாலைகள் உருவாகி இருக்கின்றன.
ம். ம்.
இது எல்லாமே பேப்பர்ல தான் இருக்கான்னு கேட்டா எழுபத்தைந்து சதவிகிதம் உற்பத்தியை துவங்கி இருக்கிறதுங்கிறத முதல்ல அவங்களுக்கு சொல்ல சொல்லுங்க.
சரி, ஓகே.
உற்பத்தியை துவங்கி இருக்கிறது. அது தவிர வெள்ளை அறிக்கையை கேட்குறாங்கல்ல, நான் ஒரே ஒரு வெள்ளை அறிக்கையை எதிர்கட்சி தலைவரும் பிஜேபி தலைவர் ரெண்டு பேர்ட்டையும் கேட்க விரும்புறேன். என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ஒன்பதாவது மாதம் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் முதல் நாள் இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய பிரதமர் எத்தனை வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார் தெரியுமா?
ம் ம் ம்
உலகத்திலேயே நூத்தி தொண்ணூறு நாடு இருக்கு, தொண்ணூத்தைந்து நாடுகளுக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
சரி.
அதுலேயே மிக குறிப்பா நான் நான் எழுபத்தெட்டு நாடுகளுக்கு போயிருக்காரு.
ம்
நூ நாற்பத்தி நாலு ஒரு முறை போன நாடுகள் நாற்பத்தி நாலு, ரெண்டு முறை போன நாடுகள் பதினஞ்சு, அப்புறம் மூணு முறை போன நாடுகள் ஏழு, நாலு முறை போன நாடுகள் மூணு, ஐந்து முறை போனது ரெண்டு, ஆறு முறை போனது ரெண்டு, ஏழு முறை போனது ரெண்டு, எட்டு முறை போனது ஒன்று, பத்து முறை போனது america.
ம் ம்
பத்து முறை போனது america. அமெரிக்காவை பார்த்து தான் அவர் ட்ரம்பை கையை பிடிச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சுக்கிட்டு அவர் கையை பிடிச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் கோஷம் எழுப்பினார்ங்கிறது நமக்கு தெரியும்.
இதன் இதன் மூலமாக இப்போ ரைட்
இதே trump தான் இப்போ ஐம்பது சதவீத வரியை போட்டிருக்கிறார். அதற்கு மாற்றாக என்ன செய்யறதுன்னு தெரியல.
ரைட் சரி.
சகோதரர் திரும்ப திரும்ப சொன்னாரு, வெளியுறவு கொள்கையில ரொம்ப சிறப்பா இருக்குன்னு. வெளியுறவு கொள்கையில மோடி அவர்கள் ஜெயித்திருந்தால் பஹல்காம் அட்டாக்க உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் எதிர்த்து பேசி இருக்கும் அல்லது ஆதரவு ஆதரவு தெரிவித்திருக்கும்,
இல்லை, இன்னைக்கு எஸ்சிஓல பேசியிருக்காங்க. இன்னைக்கு எஸ்சிஓல பேசியிருக்காங்க, ஷாங்காய் கோஆபரேட்டிவ் இதுல பேசியிருக்காங்க.
பேசியிருக்காரு. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் யாராவது வாய் திறந்தார்களா?
அதுக்கு வந்து எல்லாம் சீனாவே பேசியிருக்கு. ம்
அது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை எல்லாருமே பேசியிருக்காங்க. இங்கேருந்து ஒரு குழு போனப்போ இந்த குழுவில் வந்து
அந்த
இல்ல,
கனிமொழி அவர்கள் எம்பி தலைமையில் கூடிய
நேரத்தில் அந்த நேரத்தில்
நாடுகளுக்கு நம்ம தனிப்பட்ட
எல்லா நாடுகளும்
america கூட
நாடுகள் யாரும் பேச
பேசியிருக்கிறாங்க.
அந்த நேர அது தவிர அந்த பஹல்காம் அட்டாக்கை நிறுத்த சொன்னது மோடி இல்லை, trump என்று அவர் முப்பது முறை பேசியிருக்கார்.
ம் ம்
அதுக்கு எதிராக trump, ஆமா, அதற்கு எதிர்ப்பா இல்ல நான் தான் நிறுத்தினேன்னு நம்முடைய ஐம்பத்தாறு இன்ச்சியை இன்னும் தோளை குலுக்கி
இல்லை, அதை அவர் சொல்லிகிட்டே இருக்கிறாரு. மோடி சொல் இல்லை, இவர் இப்போ
என்னங்க இவ்வளவு
கொண்டு
இல்லை இப்போ
தெளிவா
சொல்லவில்லை.
நாடாளுமன்றத்தில் ரொம்ப தெளிவாக பேசினார் மேடம்.
பாராளுமன்றத்திலேயே சொல்லியாச்சுங்க. என்னங்க
அதை ஏன்
நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்.
இது,
சொல்லல?
ம்
என்னங்க இது, சே
முப்பது முறை அவர் சொல்லி இருக்கிறார்ங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கோங்க.
சரி, right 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 okay
முந்நூறு வாட்டி கூட சொல்லட்டுமுங்க,
அடுத்தது மிக
okay right okay.
நாம பதில் சொல்லியாச்சு.
இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் நான் கே என்ன வேணா வரேன் மாட்டேன் வரேன்.
இருக்கு, நிறைய இருக்கு. இல்ல இல்ல இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்.
ஆ
விவசாயிகளை காவு கொடுக்காமல் விவசாயிகளுக்காக ஐம்பது சதவீத வரிக்கு எதிராக நம்முடைய பிரதமர் நிற்கிறான்றார்ல, அவர் நிற்பது எதற்காக என்றால் திருப்பூர் முதலாளிகளை, திருப்பூர் தொழிலாளர்களை அவர்களை காவு கொடுக்கிறார், விவசாயிகளை காவு கொடுக்கிறார்.
சரி, ஓகே.
அவர் காப்பாற்றுகின்ற ரெண்டே ரெண்டு பேர் அதானி, அம்பானி. அவர்களுடைய நலனை காப்பாற்றுவதைத்தான் பாரதத்தை காப்பாற்றுவது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பிஜேபியை சார்ந்தவர்கள்.
ம் ரைட்,
பாரதத்தை என்று சொன்னால் அவர்களுக்கு அவர் அதானி, அம்பானி ரெண்டு பேர் மட்டும்தான்.
ஓகே ஓகே.
அதனால பிரதமரோட அறி வெளிநாட்டு பயணங்களால் ஒரு எள்ளளவு கூட இதுவரைக்கும் இந்தியாவுக்கான பயன் விளையவில்லை. எல் வெள்ளை அறிக்கை வேணும்னா அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பிரதமர் வெள்ளை அறிக்கையை பத்தி கேட்க சொல்லுங்க.
இதுக்கு பேர் தான்.
உங்களுக்கு கொடுங்க, அவங்களே பேசிட்டு போயிடுவாங்க.
இல்லை, நான் தான் சொன்னேன், தயவுசெய்து மேடம் ப்ளீஸ் சீக்கிரமாக நம்ம பேசி முடிக்க நிகழ்ச்சி.
பேசி மு இது பண்ணுங்க, பேச
இப்ராஹிம் முதல்ல சும்மா இருக்கணும், அதுதான் மிக முக்கியம்.
ரைட்.
அவர் வாயை திறக்கிறார், ஒவ்வொரு வார்த்தைக்கும் மறுப்பாக அல்லது ஏதோ ஒன்றை சொல்லி கிண்டலாக வாயை திறந்துட்டே இருக்கார். அமைதியா இருக்க சொல்லுங்க.
ம்
ஏன்னா மிக முக்கியமா அவர் சொன்னதுலேருந்து தான் நான் எடுக்கிறேன். அவர் தான் சொல்கிறார் ஒன்றிய அரசின் அறிக்கை என்பது பொய் அப்படின்னு.
அப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லல,
அதை
சொன்னீங்க.
இது லைவ்ல போய்கிட்டு இருக்கு, மக்கள் பார்ப்பாங்க.
மறுக்கிறார்ல, லைவ்ல போயிட்டு இருக்கு.
அப்படி ஒரு
அதனால தான் நான் சொல்றேன்.
ம் சரி,
வார்த்தையை நான் சொல்லல,
ஏன்னா தமிழ்நாடு அரசு
ரைட், ஓகே ஓகே.
அப்படி ஒரு வார்த்தையே சொல்லல.
பின்னு
இல்ல, நீங்க
சரி சரி சார், சரி ரைட்
தமிழ்நாடு
பொய்ய சொல்லிட்டு இல்லைன்னு சொல்றது தானே பொய்ய.
சார், சரி சார் சார்.
தமிழ்நாடு
இல்ல
அந்த அந்த
அரசு
இது இதை இதை வந்து வீடியோவை டவுன்லோட் பண்ணி மக்கள் பார்ப்பாங்க.
சார் நம்ம சரி ஓகே
தமிழ்நாடு அரசு
அதெல்லாம் டவுன்லோட்
ஒரு வார்த்தையை நான் சொல்லல.
சார் சார்
பண்ணி நிறைய பேர் பார்க்க பார்க்க தான் போறாங்க.
தமிழ்நாடு
சார்
கண்டிப்பா
தமிழ்நாடு அரசு தொழில்துறையில் பின்னடைவு செய்து சந்தித்திருக்கிறது.
தயவுசெய்து இருங்க சார்.
முதல்வரின் ஆட்சி காலத்தில் எந்த வளர்ச்சியும் ஏற்படவில்லைன்னு இவர் சொல்றாருன்னா அப்ப அது ஒன்றிய அரசோட அறிக்கைக்கு மாறானதானே.
அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இவர் சொன்னது அதுதான்,
அட நான்
சார் தய இல்லை
எந்த
சொல்லலைங்க
நம்ம சார்
வளர்ச்சியும்
அப்படி.
பேச்சுக்கு பேச திருப்பி பேசிட்டே இருந்தால் நம்ம
ஏற்படல.
இல்லைங்க, நான்
இதைத்தான் நான் சொல்றேன்,
நிகழ்ச்சியை நிறைவு செய்ய முடியாது.
சொல்லாத வார்த்தையை சொன்னா எப்படிங்க?
எந்த வளர்ச்சியும்
நிகழ்ச்சி நிகழ்ச்சியை
அடுத்த
ஏற்படலைன்னு நீங்க
ஏங்க
நிறைவு செய்ய முடியாது,
சொன்னதுக்கு என்ன
இருங்க
நீங்களா ஒண்ணு
அர்த்தம்?
தொடர்ந்துட்டே இருக்கணும்
நினைச்சுக்கீங்க.
இருப்பா.
இந்த தமிழ்நாட்டில் எந்த வளர்ச்சியும் ஏற்படலைன்னு சொன்னதுக்கு இவர்
அறிக்கையில ஏதாவது என் வார்த்தை வந்துச்சா, என் வாயில இருந்து
சரி ஏமா
சொன்னதுக்கு என்ன
வந்துச்சா?
இரு வா.
அர்த்தம்? அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ஏங்க
ஒன்றிய அரசு கொடுத்த அறிக்கையை தானே நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம்.
சரி
சார்.
நாங்க இட்டு கட்டி சொல்லல.
சரி இல்ல இல்ல பா.
அதை தவிர இன்னொன்னு, நாங்க வாயால வடை சுடல, ஒன்றிய அரசை போல அல்லது மைனாரிட்டி பிரதமரை போல வாயால வடை சுடல.
ம்
இங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அத்தனையும் எழுபத்தேழு சதவிகிதம் இப்ப புரொடக்ஷனை ஆரம்பித்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. அதனாலதான் சொல்றேன், எதிர்கட்சி தலைவரும் பிஜேபியின் தலைவர் காந்தாரி மாதிரி கண்ணை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்க, தமிழ்நாட்டை ஒரு வலம் போயிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு. அதை தவிர மிக முக்கியமா இந்த விஷயங்களை சொல்லிடுறேன். ஏன்னா உக்ரைன் போர்ல போய் அங்க உள்ள போர் சூழல்ல நாங்க செத்தாலும் பரவாயில்ல, பகோடா செய்ய சொல்றாங்க, இங்க பானிபூரி விற்க சொல்றாங்க, வேலை வாய்ப்பே இல்லை ஒன்றிய அரசாங்கத்தில் சொல்லி இங்கே இருந்து செல்கின்ற இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டில் அத்தனை வட இந்திய தொழிலாளர்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்கிறார்கள் வேலை வாய்ப்புக்காக அப்படின்னா சகோதரர் விஜயகுமாருக்கு அதை சொல்லுங்க, ஏன் வடநாட்டு தொழிலாளர்கள் இந்த தமிழ்நாட்டை நோக்கி படையெடுக்கிறார்கள் வேலை வாய்ப்புக்காக? அப்போ அவ்வளவு வேலை வாய்ப்பு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது மிக முக்கியமா கச்சத்தீவை பத்தி சொன்னாரு. கச்சத்தீவு தனி தீர்மானம் உருவாக்கியது கலைஞர்.
ம்
கச்சத்தீவு விவகாரம் என்பது வெளியுறவு கொள்கை சார்ந்தது. அதுல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன பங்கு இருக்க முடியும்? இப்ப சொல்றீங்கல்ல,
அப்படின்னா congress குற்றம்
அந்த congress
இல்ல இல்ல
சாட்டுறீங்களா?
துரோகம்,
அப்ப congress குற்றம்
கச்சத்தீவு வாஜே பேங்க்
congress துரோகம்.
சாட்டுகிறீங்களா?
அப்போ
வாஜ்டே பேங்க் வாங்க
கேள்வி.
இல்லை இல்லை
இல்லைங்க,
அப்போ
சார், நம்ம
congress குற்றம் சாட்டுகிறீங்களா?
பெரிய
நம்ம நிகழ்ச்சியை
கொஞ்சம் அமைதியா பேசு,
நிலப்பரப்பு
கடை கடை எனக்கு விடுங்க
பேசவே முடியாது. நம்ம நிகழ்ச்சியை நம்ம
கொஞ்சம் அமைதியா
வாஜ்டே பேங்க்
இன்டர் பண்ணிட்டே இருந்தால் பேச ஒவ்வொரு
அமைதியா இருக்க சொல்லுங்க.
பெறப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு வார்த்தைக்கும் மறு வார்த்தை
கச்சத்தீவு நூறு
ஆ
பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏக்கர் பத்து லட்சம் ஸ்கொயர்
தயவு செய்து அமைதி காக்க
அப்புறம்
மீட்டர் வாஜ்டே
வேணும்
தனி தீர்
பேங்க் அதை பெற்றிருக்கின்றோம் இந்து மகாக்கடலில்.
சார்.
அப்போதுள்ள அப்போதுள்ள பிரதமர் அந்த தீர் அந்த முடிவை எடுத்தார் என்பதற்கு எதிராக தனி தீர்மானம் கொண்டு வந்து அதனால் பதவியை இழந்தவர் நம்முடைய முத்தமிழர் என்று கலைஞர்ங்கிறத நினைவு வச்சுக்கணும்.
சரி சரி சார் சார் சரி ஓகே, நிறைவு செய்யலாம் மேடம்.
அடுத்தது தேசம் தேசம் அப்படின்னு நம்முடைய சகோதரர் இப்ராஹிம் பேசிட்டு இருக்கார். அவங்களுக்கு தேசம்னா எது தெரியுமாப்பா? இந்த பிரிந்து பரந்த இந்தியா இல்ல, மும்பையில இருக்கக்கூடிய அண்டாலியான ஒரு வீடு இருக்கு, அதுதான் அவர்களுடைய தேசம்.
அதானி அம்பானி.
அதே மாதிரி அதானியோட வீடு, அதுதான் அவர்களுடைய தேசம்.
சார், நேரமே இல்லை சார். என்ன சார் நான் உட்காந்துனே இருக்கிறோம் சார் ஆரம்பத்துல
ஓ சரி பேசுங்க.
அதை தவிர மிக முக்கியமா அதை தவிர மிக முக்கியமா ஒன்னேன்னு சொல்லிடுறேன், இருங்க.
இருந்தே. என்ன சார் இருக்குமா, நேரம் முடியுது முடியுது.
ஓ
அதை தவிர இன்னொன்னு, நேரடி முதலீடு என்று எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டுல ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஒரு சதவிகிதம் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில்
நீங்களே நன்றி வணக்கம் சொல்லிடுங்க.
அவர் என்ன என்னை என்னை கோச்சிக்கிறாரு.
அதிகரித்திருக்கிறது.
தயவுசெய்து நம்ம முடிச்சுக்கலாம்.
இல்ல அதிகரித்திருக்கிறது.
இல்லைங்க சார், என்ன சார் உங்களை
இல்லை வந்து நான்
ஆனால் இல்ல
வந்து என்ன
எல்லாருக்குமே சமமான நேரம் தான் கொடுத்துருக்கேன்.
ஆனால்
யாரையும் வந்து நான் சமம் எடுக்கல.
நான் யாரும் பேசியும் குறுக்கீடு பண்ணல, அமைதியா
ஆனால் சொல்றத அமைதி.
உட்கார்ந்து இருக்கேன்.
நான் சொல்லி முடிச்சிடுறேன், நான் சொல்லி முடிச்சிடுறேன், நான் சொல்லி
அதனால வேண்டிய நான் பேசுறதுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதா? இல்லை நானும் உங்க பேசினே இருந்திருக்கலாமா?
சரி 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 சரி
முடிச்சிடுறேன்.
முடிஞ்சிருச்சுமா, நேரம் இல்லை, இருங்க.
நான் நான்கு நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாடு ஐம்பத்தொன்னு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு.
இவங்க சொல்றாங்கல்ல மத்திய அரசுடைய அறிக்கையை.
சரி, ஓகே மேடம், ஓகே,
மகாராஷ்டிரால இருபத்தொன்பது சதவீதம், கர்நாடகால ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
இருங்க இருங்க சரி இருங்க இருங்க
தமிழ்நாடு தான் அதிகரித்திருக்கு. குஜராத், பிரதமரின் சொந்த மாநிலமான குஜராத்ல இருபத்தோரு சதவீதம் குறைவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ.
ரைட். நம்ம எக்ஸைட் ஆகி போயிட்டே இருக்கோம்.
குஜராத்
அப்போ
சரி சரி
தாங்க இன்றைக்கு
எங்
நம்முடைய முதல்வர்
தமிழகத்துக்கு வந்த
இல்லை இல்லை
எங்க எங்கே எக்ஸைட்
ஒட்டுமொத்த
சென்று வந்த வெளிநாட்டு
ஆகி போயிட்டு இருக்கோம்?
பொருளாதாரத்தை விட முன்னேறி இருக்கு.
பயணங்களால் உண்டான மாற்றம் இது, வளர்ச்சி இதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
Right right, okay.